அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு பழனி Thriumalaisamy பேசுகிறேன். தியாகத்தை பத்தி நம்ம பேசணும்னா நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஒரு குடும்பத்துல கணவன் ஒரு தியாகம் செய்கிறான் மனைவிக்காக, மனைவி கணவனுக்காக தியாகம் செய்கிறாள். எல்லா இடத்துலையும் எல்லா நேரங்களிலும் எல்லா மனிதர்களும் தியாகம் செய்யறதுனாலதான் இந்த உலகம் என்பது நிலைத்திருக்கிறது என்று சொல்லுவார்கள். தர்மத்தை போல தர்மம் எப்படி ஒரு மனிதனுக்கு உதவியாக இருக்கிறதோ அதை போல ஒரு மனிதன் செய்யக்கூடிய தியாகம் என்பது அவனுக்கு உயர்வை ஏற்படுத்தி தரும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இது நமக்கு மட்டும் இல்லைங்க, இது நம்முடைய கம்பராமாயணத்துல ஒரு அருமையான காட்சியை கம்பன் பதிவு செய்கிறார். ஒரு அடர்ந்த காடு, ஒரு வேடன் வந்து ஒரு புறாவை பிடிச்சிட்டு வர்றார். ஏன்னா அந்த புறாவும் இது வந்து மனைவி. அந்த புறாவை பிடிச்சிட்டு ஒரு மரத்துக்கு கீழே வர்றார். மரத்துக்கு கீழே வந்து அப்படியே உட்கார்ந்துருக்கிறாரு. அப்ப கடுமையான மழை, காற்று பயங்கரமா இருக்கு. அப்ப அந்த மேல மரத்து மேல இருக்கக்கூடிய கணவன் புறா அப்படியே பாக்குது, எங்கடா இவ்வளவு நேரம் ஆகி இன்னும் நம்முடைய மனைவி வரலையே, எனக்கு இரை தேடி கொண்டு போன மனைவி இன்னும் வரவில்லையே, நான் பசியோடு இருக்கிறேனே என்று எங்காவது தவித்துக் கொண்டிருக்கிறாளா, இல்லை ஏதாவது வேடனிடம் சிக்கிக் கொண்டாளா என்று பரிதவித்து அந்த மரப்பொந்திலே இருந்து எட்டி பார்த்தது. மனைவி வேடனுடைய கூண்டுக்குள்ளே அகப்பட்டு கிடக்கிறாள். ஒரே பரிதவிப்பு. ஆனால் இந்த குளிரினாலும் மழையினாலும் அந்த வேடன் பசியினால் துடிப்பதை இந்த பெண் புறா பார்க்கிறது. அப்ப கணவனை பார்த்து சொல்லுது, இந்த மாதிரி இந்த வேடன் ரொம்ப பசியோட இருக்கிறான், நீ போய் இந்த காட்டுக்குள்ள காய்ந்த சுள்ளிகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு வா, விறகுகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு வந்து தீ மூட்டு. அந்த தீ மூட்டி, அந்த தீ மூட்டும் போது அந்த தீயில வரக்கூடிய ஜுவாலை இருக்கும் இல்லையா, அதுல அவன் குளிர் காய்வான். அப்ப நம்ம என்ன செய்யணும்னா இவனுக்கு நாம் விருந்தாக வேண்டும் அப்படின்னு சொல்லி கணவனிடம் அந்த பெண் புறா சொன்னது. கணவன் என்ன பண்ணா, இது கேட்டுக்கிட்டார். உடனே போய் சுள்ளிகளை எல்லாம் எடுத்து வந்து தீ மூட்டினார். அந்த கணவன் புறா வேடனுடைய பசியை தணிப்பதற்காக அந்த தீயிலே விழுந்து இறந்தது.
இந்த வேடனுக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா ஒரு பறவை நம்முடைய இந்த குளிருக்காகவும் பசிக்காகவும் இவ்வளவு தியாகம் செய்கிறது என்று ஒரு வெட்கப்பட்டு இந்த கூண்டிலே அடைபட்டு கிடந்த அந்த பறவையை, அந்த புறாவை, பெண் புறாவை திறந்து விடுகிறார். அதுவும் என்ன செய்து தெரியுமா? அதுவும் இந்த வேடனுடைய பசிக்காக அந்த தீயிலே விழுந்து இறந்து போய்விட்டது. இது கேட்பதற்கு கொஞ்சம் கண்ணீர் வரக்கூடிய ஒரு கதையாக இருந்தாலும் அந்த தியாகத்தினுடைய உச்சம் பசித்தவனுக்கு சோறு போட வேண்டும், பசித்தவன் என்றைக்கும் பசித்தவனாகவே இருக்கக்கூடாது என்ற தத்துவத்தை அருமையாக இந்த இரண்டு புறாக்கள் நமக்கு ஒரு பாடமாக கற்றுத்தந்தது. இதை பார்த்து கொண்டிருந்தான் அந்த வேடன். என்னடா இந்த புறாக்களுக்கு இருக்க அறிவு கூட நமக்கு இல்லையே என்று அந்த புறாக்கள் மூட்டிய அந்த தீயில தானும் இறந்து, அது விழுந்து இறந்து போனான் என்பதுதான் கம்பன் காட்டக்கூடிய ஒரு நயமாக இருக்கிறது. இந்த கதையில நாம தெரிஞ்சுக்க வேண்டியது, தியாகம் என்பது தன்னலமற்றது, எல்லோரும் வாழ வேண்டும் என்று நினைப்பது, தன்னை பற்றியே சிந்திக்காமல் பிறருடைய வாழ்க்கையும் நாம் நினைக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு அருமையான கதைதான் இந்த புறாவனுடைய கதை. அதை நாம எல்லாரும் கடைபிடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஒருத்தர் பசியோடு இருக்கும்போது நாம எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கலாமா? அப்படி இருக்கிறது இல்லை யாருமே. ஆனால் கம்பன் காட்டக்கூடிய இந்த புறாவனுடைய கதை இன்றைக்கு இந்த சூழ்நிலைகள்ல நமக்கு ஒரு பாடமாக இருக்கிறது என்பதை நாம் என்றைக்கும் மறக்கவே முடியாது. மறக்க முடியாத ஒரு காவியமாக இருக்கிறது. அந்த தியாகம் தான் நம்ம குடும்பத்துல இருக்கு. அந்த தியாகத்தை நீங்கள் செய்து குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் இல்லாமல் நிம்மதியோடு, எதையும் எதிர்பார்க்காமல் நிம்மதியோடு வாழ்ந்து வாழ்க பல்லாண்டு என்று வாழ்த்தி இந்த யூடியூப் சேனலை நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல அருகில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றியோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.